ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு EPS அவர்கள் கொடுத்த சைவ அசைவ விருந்து, அந்த விருந்தில் கலந்து கொள்ளாத 4 பேர், விருந்துக்கான காரணங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
பச்சை முட்டையை அடித்து கலந்து உருவாக்கக்கூடிய அந்த மயோனஸை தமிழ்நாட்டில் தடை செய்திருக்கிறது திமுக அரசு, தெலுங்கானால செஞ்ச மாதிரி. ஆனா அதெல்லாம் முக்கியம் கிடையாது, அதற்கு வெளியிட்டாங்க பாருங்க ஒரு அரசாணை, அதுல இருக்கு ட்விஸ்ட்.
தமிழக மக்களால் அன்போடு அப்பா என்று அழைக்கப்படக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை அவருடைய கட்சியை சார்ந்த உடன் பிறப்புகள் 4 பேர் காலால் உதைத்திருக்கிறார்கள். அதற்கான காரணம் விவரங்களை பார்க்கலாம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு சொல்லி பதவியேற்ற 3 மாசத்துல போட்ட அரசாணைய இப்ப வரைக்கும் அமல்படுத்தாம வைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு என்று நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார் தமிழக டிஜிபி.
பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று திருமாவளவன் கோரிக்கை. ஐயா, இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போக்சோ வழக்கு, இதையெல்லாம் காரணம் காட்டி முதலமைச்சர் பதவி விலகணும் நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாரு, அதனால அவர் பதவியை விலகணும் அப்படின்னு கேட்டதற்கு தமிழ்நாடு அரசிடம் விளக்கம் கேட்டிருக்கிறது உயர்நீதிமன்றம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது
சைட் லைட்ஸ்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கொடுத்த விருந்து.
எதுக்கு விருந்து கொடுத்தாரு?
அது எதுக்கு விருந்து கொடுத்தாருன்னா, எனக்கு எல்லாரும் நம்பி எனக்கிட்ட பொறுப்பை கொடுத்துறீங்க, அப்படிப்பட்ட நான் முடிவு எடுத்திருக்கிறேன்.
சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க.
அந்த முடிவுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலும் தயவு செய்து அதை பத்தி பிரதமரியில பேசிடாதீங்க அப்படின்னு அவர் கேட்கல.
ஏன்னா அதாவது 2024 தேர்தலில் நிறைய பேர் போட்டி போடாம அப்படியே பின்வாங்கிட்டீங்க.
எதுக்காக?
அந்த மாதிரிலாம் எல்லாம் 26 தேர்தல் துணிஞ்சு வந்து போட்டி போட்டு எம்எல்ஏ ஆகி எல்லாரும் சேர்ந்து என்ன சிஎம் ஆகிறோம் அப்படின்ற மாதிரியான
அதாவது அந்த விருந்துல 4 பேர் கலந்துக்கல.
4 பேர், ஜஸ்ட் 4 பேர்.
ஆமா, ஆனா யார் லைம்லைட்ல இருக்கா அப்படின்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துக்காரர் தான்.
யாரு? ஐயோ, செங்கோட்டையன் ஐயா.
அவர் மட்டும் தான் விருந்துல கலந்துக்கல விருந்துல கலந்துக்கல சொல்றாங்க.
செங்கோட்டையவே அதிர வச்சாரு.
ஆனா மொத்தமா 4 பேர் கலந்துக்கல. ஆனா அந்த மற்ற 3 பேரும் கலந்து கொள்ள இயலாத சூழல் இருந்ததை விளக்கமாக எடுத்து தொலைபேசி வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து விட்டார்கள். ஆனால் இவர் மட்டும்தான் அதுல கலந்துக்கல. சைவம் அசைவம்னு வச்சு ஒவ்வொருத்தருக்கும் போன் பண்ணி கேட்டிருக்காங்க, என்ன சாப்பிட்ற, என்ன நீங்க வந்து எங்கிறீங்க, வந்துருவீங்களா அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க.
ஓ, ரத்தத்தின் ரத்தம் அல்லவா, நாளை இருக்கத்தானே செய்யும்.
இல்ல, அந்த விஷயத்துல என்ன நடந்தது அப்படின்னா ஒரு பாண்டிங். அதாவது பாஜகவோட அதிமுக சேர்ந்ததை விரும்பாத, பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்ததை விமர்சிக்கிற எம்எல்ஏக்கள் அப்படின்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கன்வின்ஸ் பண்ணும் கூட்டமாகவும் நான் ஏன் கூட்டணி வைத்தேன் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு 2-3 வருடங்கள்ல புத்தகம் வெளிவரும், அதற்கான கண்டென்ட்டை கொடுப்பதற்காகவும் அவர் கொடுத்துக்கிறார்.
ஓகே, அதாவது மனஸ்தாபம் இல்லாம பாத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
அது வெளிப்படையா சொன்னா ஐயா 10-11 தோல்வி ஆயிப்போச்சு, இதுக்கு மேல எக்காரணம் கொண்டும் 11வது தோல்வி 12வது தோல்வினா நல்லா போக முடியாது அப்படின்ற மாதிரி நிலையில இருக்காரா?
2011ல இருந்து 16 வரைக்கும் ஸ்டாலின் பார்க்காத தோல்வியை எடப்பாடி பழனிசாமி பார்த்துட்டாரு.
அதாவது என்ன அப்படின்னா, நான் ஏன் கூட்டணி வச்சேன், இப்போ வந்து நீங்க வந்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை எனக்கு கொடுத்துறீங்க, நான் வந்து அதை சரியாக செய்வேன், தவறாக செய்ய மாட்டேன் அப்படின்ற நம்பிக்கையை நீங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வைக்கிறதுனால அதிமுகவுக்கு என்ன லாபம் அப்படின்னா சர்வே எடுத்தாராம்.
அதனால கரெக்டு. விளக்கப்படுத்தி. ஓகே.
சர்வே எடுத்திருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 110 சீட்டுல இருந்து வரைக்கும் 120 சீட்டு வரைக்கும் கூட்டணி வச்சா தனியா நின்னா எவ்வளவு, பாஜகவோட சேர்ந்தா எவ்வளவு அப்படின்ற ரெண்டு பேர்த்துக்கிட்ட சர்வே கொடுத்திருக்காரு.
ம். ஓகே. ம்.
ரெண்டு பேர்த்தோட ஓரளவுக்கு சிமிலரா தான் இருந்திருக்கு.
ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து களத்துல இருந்து வந்தவர்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
அவருடைய கேம் அப்படிங்கிறது not easy end அப்படிங்கிற மாதிரி.
இதே போல துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் வீட்டுல அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்த போது எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் நான் போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு சர்வே எடுத்திருக்கிறது, அதனுடைய ரிப்போர்ட்டையும் என்கிட்ட காமிச்சாங்க. சோ அதுதான் அப்படின்னு உடனே ஒரு தொண்டர் கேட்டாராமா, ஐயா தவெகவோட வச்சிருக்கலாம் ஐயா அப்படின்னா, நான் என்ன வேணாம் நான் சொன்னேன், அவங்க 234 தொகுதியில 3 4 34 நீங்க வச்சுங்க, 200 எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்படிலாம் சொல்லல, அதிகப்படியான தொகுதிகளை கேட்டாங்க. நம்ம முதல்ல அது செட் ஆயிருந்தது அப்படின்னா நம்ம பாஜக பக்கமே போயிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாராம்.
ஒரு டெஸ்டட் ஓட் பேங்க்ஸ் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதும் ஒரு பிரச்சனையா இருக்கு. அதனால வந்து அவங்க இப்போ
இப்போ என்கிட்ட வந்து ஐயா ஐயா அப்படின்னு பேசுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். சோ பலவாறான பல விஷயங்கள் தனிப்பட்ட முறையில எம்எல்ஏக்களுக்கும் எதிர்கட்சி தலைவர்களுக்குமான பேச்சு அப்படிங்கிறது பாண்டிங் உருவாகி இருக்கிறது. இன்னும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நீங்க வந்து கூட்டணி பேசிட்டீங்களாமா, ஒருவேளை கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், இப்பவே சொன்னோம்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி சைலண்டா வச்சிருக்கிறதா பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி
ஆமா ஆட்சியில பங்கு கொடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு.
ஒரு எம்எல்ஏ ஸ்ட்ரைட்டாவே கேட்டார். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் அதை பத்தி எதுவுமே பேசல, என்ன நம்புங்க, இந்த கூட்டணி அப்படிங்கிறது தேர்தலுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காராமா.
ஆமா, ஆட்சிக்கெல்லாம் கிடையாது, பங்கு கொடுக்குறவங்களா எதுவும் சொல்லலை அப்படின்னு.
இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, இதுல எந்த அளவுக்கு பொய் கலந்திருக்கிறதா இல்ல முற்றிலுமே பொய்யா அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
மயோனைஸ் நல்ல சாஸு, அதாவது இந்த வெள்ளை பச்சை முட்டையில வெள்ளை கருவிட்டை சட்டன்னு அடிச்சு அதை வெள்ளையா மாத்தி ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வந்து பல சிக்கன் ஐட்டங்கள் ஆமா அப்படிலாம் சொல்றவங்க இப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு இந்த மயோனைஸ் வந்து தமிழ்நாட்டில் கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தடை விதித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு.
குழந்தைங்களாம் வச்சாதான் சாப்பிடும்.
தமிழ்நாடு அரசுடைய
இல்ல இப்ப இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் பாதிப்புகள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வராதா இல்ல எப்படி?
அது தெரியல இப்போதைக்கு வந்து அதுல வந்து எஸ்
தமிழக அரசு ஒரு உத்தரவு போடுது, மயோனைஸுக்கு தடைன்னு போட வேண்டியதானே, அது என்ன ஒரு வருஷத்துக்கு தடை அப்படின்னா 2026ல யார் ஆட்சிக்கு வர்றாங்களோ அவங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியா?
ஆமா இப்போதைக்கு சால்மோனெல்லா பாக்டீரியா இப்போதைக்கு கரெக்ட், இப்போதைக்கு சால்மோனெல்லா பாக்டீரியா அதுல இருக்கான், அதனால வந்து இப்போதைக்கு அந்த தடை இருக்கு அப்படின்ற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல இந்த கேள்வி அந்த மாதிரி வருதியா?
தெலுங்கானால ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி, எனக்கு தெரிஞ்ச 5-6 மாசத்துக்கு முன்னாடியே போட்டதாக நினைவு. இப்போ இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. என்ன தெரியுமா? அரசாணையை அதை தமிழ்ல வெளியிடுவோம்னு போன வாரம் சொன்னீங்களே, போன வாரம் சொன்னீங்களே, அது போன வாரம், இது இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி.
தமிழக அரசு அரசாணையை தமிழில் வெளியிட வேண்டும் சொல்லி தமிழக அரசு சொல்லுச்சு.
ஆமா,
ஆனால் ஒரு வாரத்திற்கு பிறகு தமிழக அரசால் வெளியிடப்படக்கூடிய அரசாணை ஆங்கிலத்தில் இருக்கிறது.
எஸ் எஸ், இந்த ஆங்கில அரசாணையை வைத்துக்கொண்டு இன்னும் எத்தனை நாளுக்கு இந்த சால்மோனெல்லா பாக்டீரியா, ஐயோ மயோனைஸ் சாஸ் அதை வந்து தடை செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல.
ஆச்சரியக்குறி.
இது போக அந்த போன வாரத்துல மோடி அவர்கள் வந்துட்டு அந்த பாம்பன் பாலமா அதுக்கு வந்த போது அவர் என்ன சொன்னார், தமிழ்ல கையெழுத்து போடணும்னு சொன்னாரு. ஸோ தமிழ்லையாவது கையெழுத்தாவது தமிழ்ல போடுறீங்களா இல்ல அதுவும் ஆங்கிலம் தானா?
அது கூட இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, இந்த பொறியியல் படிப்பும் மருத்துவ படிப்பும் தமிழ்ல இருக்குன்னு சொல்லி சொன்னார் இல்லையா?
என்னது? எஸ், ஆமா என்னது?
அதுக்கு இப்ப புது உருட்டு ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க. கருணாநிதி காலத்தையே பொறியியல் படிப்பெல்லாம் நாங்க தமிழ்லயே கொண்டு வந்துட்டோம், பொய் பேசியிருக்கார் உள்துறை அமைச்சர் அப்படின்னு ஒரு உருட்டை போட்டிருக்காங்க.
ஆமா, அது ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்திலே உடன்பிறப்புகளால் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய படம் காலால் உதைபட்டது.
சொன்ன பில்டப்புக்கு நானும் சிலை வச்சுட்டாங்க போல, நாமும் போய் மாலையை போட்டு கும்பிட்டுலாம் நினைச்சிட்டு இருந்தேன். என்னென்ன அப்படி சொல்றீங்க, என்னாச்சு?
ஆமா, தக்காளி மார்க்கெட்ல தக்காளி விற்கிறார். அவர் பேரு தக்காளி கோவிந்தராஜன்.
ஓ சூப்பர், நல்லா இருக்கே.
தக்காளி, அவர் பேர் கோவிந்தராஜன்ங்க அப்படின்ற மாதிரி.
தக்காளி கோவிந்தராஜன், தக்காளி விற்பதனால். ஓகே, விஷயத்துக்கு வாங்க.
ஆமா, அவரு கூடவே சைட் பிசினஸா, பார்ட் டைம் பிசினஸா. இப்ப வருமானம் பத்தல அப்படின்னா பார்ட் டைமா ஸ்விக்கில எல்லாரும் டூ வீலர் டெலிவரி பார்ப்பாங்க, அப்புறம் ரேபிடோல ஓட்டுவாங்க.
ஆமா, எஸ்,
அவரு சைட்ல ஒரு பிசினஸ் பார்த்துட்டு இருந்திருக்காரு.
திமுக இருந்தாரா?
அது என்ன அப்படின்னா, எங்கேயோ இருந்து லாட்டரி சீட்டுகளை வாங்கி கொண்டு வந்து தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளை மக்கள் சேவைக்காக அனைவரையும் லட்சாதிபதி ஆக்கும் நோக்கத்தோடு அவர் செயல்பட்டு வந்திருக்கார். கொஞ்சம் சமூக சேவையும் கலந்துருக்கு அதுல.
மார்டின் இல்ல, மார்டினோட எதுவும் கனெக்ஷன் இருக்குமா? சரி, விஷயத்துக்கு.
இதை வந்து ரகசிய தகவலின் பேர்ல காவல்துறை அங்க விசாரணைக்கு அங்க ரெய்டுக்கு போறாங்க.
ஓகே.
இதுதான் அண்டர்லைன் பண்ணும். காவல்துறைக்கு இது வரைக்கும் தெரியாது, இப்பதான் ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு, அவங்க போயிருக்காங்க.
கள்ள லாட்டரி புழங்கி இருக்குன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி சொன்னது இவங்களுக்கு எல்லாம் தெரியாது.
தெரியாது, போன பார்க்கணும்னா அவங்க வச்சிருக்காரு.
தெரியாது. ஓகே,
சரி, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. காவல் நிலையத்துக்கு கூட்டு வந்து இனிமேல் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி வார்னிங் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
சரி.
இந்த சம்பவம் நடக்கும்போது இவருக்கு பக்கபலமாக திமுகவை சேர்ந்த யாருமே கட்சியை சார்ந்தவர்களோ மற்றவர்களோ நாங்க தனக்கு சப்போர்ட்டுக்கு அவர்கள் சொல்ற கோபம் அவருக்கு வந்துருச்சு. என்னப்பா, நான் எவ்வளவு வருஷமா திமுகவுக்காக நான் இருக்கிறேன், கட்சிக்காக நான் இவ்வளவு வேலை பார்த்திருக்கேன்,
மார்டின் மாதிரி 500 கோடி ரூபாய் நாங்கள் நிதி கொடுக்கலனா கூட நான் வந்து கட்சிக்காக எவ்வளோ உழைச்சிருக்கேன். ஒரு நியாயமான
கட்சியோட உடன்பிறப்பா பல கூட்டங்களுக்கு 500 ரூபாயும் பிரியாணி பொட்டணமும் இல்லாமே நான் வந்திருக்கேன் அப்படிலாம்
எவ்வளோ பெரிய தியாகம் அதெல்லாம், அதெல்லாம் எவ்வளோ பெரிய தியாகம்.
இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக என்ன போய் நீங்க இப்படி பேசிட்டீங்களா
500 கோடியா சம்பாதிக்கிறவங்கள தான் மதிப்பீங்களா, எங்கெல்லாம் மதிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறார்.
அப்படின்ற அவர் கோவத்துல என்ன பண்ணிருக்காரு, அவர் இன்னொருத்தட்ட சின்ன பையன் ஒருத்தன், அவன் அலெக்ஸ்ன்றது பேரு, அவன்கிட்ட சொல்லிட்டு ஏய் முதலமைச்சர் போட்டோ முன்னாடி வச்சு கால் எட்டி வரான்னு சொல்லிட்டு அதை வீடியோவா எடுத்து இணையதளங்கள்ல போட்டார். காவல்துறை உடனே வந்து அல்லேக்கா தூக்கி அப்படியே தூக்கி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
போனா போது உடன்பிறப்பாச்சு, லாட்டரி சீட்டு வித்துக்கன்னு விட்டா அதுக்காக நீ இப்படி இல்லாம பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டாங்க போல.
கோவப்பட்டாங்க போல. இது இவரு கோவப்படுறதுல நியாயம் இருக்குதா, இல்ல காவல்துறை நடவடிக்கை எடுத்தது சரியானதா, அல்லது இவர் செய்த செயல் தவறானதா? இதெல்லாம் உங்க பக்கம் தான் இருக்கு, நீங்களே
அதாவது இதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பாடை கட்டி தூக்குனதெல்லாம் நடந்துச்சு. சரி, காவிரி தண்ணி கேட்டதுக்கு அந்த மாதிரியெல்லாம் காங்கிரஸ் கட்சி, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியெல்லாம் அதை வேடிக்கை பார்த்துச்சு.
பாத்துங்க.
ஆனாலும்
2026 ஏதோ ரிசல்ட்டுகள் தவறாக வந்தால் மீண்டும் அவர் போஸ்டர் ஓட்டுவதற்கு தேவைப்படுவார் என்கின்ற
தேவைப்படுவாருங்க, பாத்துக்குங்க.
பாத்துங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு அந்த பதவி இல்ல, நான் இல்ல, அவரு.
நீ ஏன் முத்துவேல்
ஐயோ,
ஒரு நிமிஷம் சந்திரமுகியா மாறின சரவணனை பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அந்த புகழும் வேண்டாம், அந்த பழியும் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். அதாவது பாகுபலி அப்படின்ற மாதிரியான அந்த வார்த்தைகளை வச்சு சொன்ன மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லி பதவி ஏற்றார். ஏற்றதுக்கு பிறகு ஒரு 4-5 மாசத்திலே ஒரு முக்கியமான அரசாணையை போட்டாருன்னு. முக்கியமான அரசாணை என்ன அரசாணைன்னா, காவலர்களுக்கு, காவல்துறையில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர்கள் இருந்து தலைமை காவலர் வரைக்கும் எல்லாத்துக்குமே வாரம் ஒரு நாளைக்கு விடுமுறை.
அது எதுக்கு விடுமுறை அப்படின்னா, அவர்களுடைய உடல் நலம் காத்திட, குடும்பத்தோர் நேரம் செலவழிக்க.
வழக்கமா இருக்கிறது தானே, இது என்ன புரியல, பெரிய சாதனை மாதிரி சொல்றேன்.
உண்மையா என்னன்னா,
வார விடுப்புங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குல்ல, டாக்டர்ஸ் கூட இருக்குல்ல.
காவலர் நிலையாணையில அது இருக்குது. ஆனா இவ்வளவு நாள் அமல்படுத்தல. இவர் வந்தோன்னு அரசாணை வெளியிட்டாங்க. அரசாணை வெளியிட்டு கிட்டத்தட்ட 4 வருஷத்தை கடந்தாச்சு. இப்ப அந்த அரசாணையை செயல்படுத்திட்டீங்களா அப்படின்னு உயர்நீதிமன்றம் கேட்டிருக்குது. அது ஐயா, அது காவலர் பற்றாக்குறை, அதனால இப்போ வரைக்கும் செயல்படுத்தாம அப்படியே அமைக்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அரசாணை வெளியிட்டு பட் மட்டும்தான் நாங்கள் வெளியிடுவோம், அது செயல்படுத்தலாம் மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
திராவிட மாடல் அரசு அரசாணை வெளியிட்டுருச்சு, அது வெளியே நடைமுறைக்கு கொண்டு வராது காவல்துறையோட தப்பு.
காவல்துறையோட தவறு.
காவல்துறை யார்கிட்ட இருக்கு? அது முதலமைச்சர் இருக்கு.
எஸ்,
முதலமைச்சர் யாரு?
அது ஆமா
திமுக தலைவர். திமுக தலைவர் தானே அரசாணை வெளியிட்டார். இல்ல இல்ல, முதலமைச்சர் தான் வெளியிட்டார் அப்படின்ற மாதிரி இருக்கா?
அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுது. இப்ப என்னன்னா, இதை சொன்னது யாருன்னா டிஜிபி அவர்கள். டிஜிபி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. முக்கியமான விஷயம், இந்த அரசாணையை கூட ஆங்கிலத்தில் தான் வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு பத்தி மட்டும் தமிழ்.
அட இருப்பா, ஏஐ ஆப் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அது வந்தவொடனே டிரான்ஸ்லேட் பண்ணி போடுவோம் நாங்க.
ஆனாலும் கூட காவலர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. வாரத்துல 24x7 அப்படிங்கிற மாதிரியான மிக கடினமான பணிச்சூழல்ல இருக்கிறாங்க. நாங்க அவர்களுக்கு இப்படி ஒரு விடுமுறையை கொடுத்து அவர்களுடைய அந்த என்னது வாழ்வில் ஒளியேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் விட்டாங்க. அந்த கதையெல்லாம் கதையாவே தான் இருக்கு. உண்மையாக ஒளியேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருவர் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்.
சத்தியமா உருட்டுவாங்க. அடுத்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலோ இல்ல வேற ஏதாவது நடந்தாலோ நாங்கள் தான் வார விடுப்பு அப்படிங்கிற நடைமுறைக்கு கொண்டு வந்து ஆகச்சிறந்த அரசு அப்படின்னு சொல்லி உருட்டுவாங்க. மக்களே உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள்.
நீதிமன்றம் கேட்டுக்கங்க.
ஃபேக்ட் செக் அப்படிங்கிறது நீங்களாவே இருங்க.
எஸ்,
யாரோ ஃபேக்ட் செக் பண்றத நீங்க ஃபேக்ட் நம்புனீங்கன்னா அதை யாரும் செக் பண்ண முடியாது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று வீரமாக தீரமாக வெளிப்படையாக ஓப்பனாக சூளுரைத்திருக்கிறார் விசிகவினுடைய திருமாவளவன்.
ஓ அவரு சொல்லியிருக்காரு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்ன கருத்து அப்பா, என்ன உள்துறை அமைச்சரே பதவி விலக சொல்றாரு, என்னங்க அமித்ஷா தப்புனா தப்பு தாங்க, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அமித்ஷாவே பதவி விலக சொல்லியிருக்கிறாரு. 26 பேருடைய உயிர் பலிக்காக அவரை பதவி விலக சொல்லியிருக்காரு. நியாயமான 20 ரைட்டு.
28 29.
அது எண்ணிக்கை உயர்ந்துகிட்டே இருக்கு.
ஆமா, இப்ப என்னன்னா சரிங்க ஐயா, இப்ப இந்த விஷயம் நடந்திருக்குது, அதுக்கு உள்துறை அமைச்சரை பதவி விலக சொல்றீங்க.
ஆமா
ஏன் சொல்றீங்க? உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் காரணத்தை முன்வைக்கிறார்.
ஆமா, அவர் அந்த துறையை வந்து சரியா கவனிக்கல, அதனால.
கவனிக்கல, அவருடைய துறையை அவர் சரியா கவனிக்கல. நோட் this point your இதுதான் பாயிண்ட், இதுக்காக தான் இந்த எஸ்டிடி சொன்னேன்.
சரி பண்ணிடுவோம். சரி,
சரியா? ஒரு துறையை ஒருத்தர் சரியா கவனிக்கலன்னா அவர் பதவி விலகணும். இதுதான்
மதுவிலக்கு. Okay right. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்கள் 68க்கு மேல.
ஒண்ணு.
மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையினுடைய செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்ணாரு?
ரெண்டு,
அவர் உள்ள இருந்தார். அப்போ அவர் அதுக்கு முன்னாடி மரக்காணத்துல இருந்துச்சுல, அப்போ அவர் வெளியே தானே இருந்தாரு. அப்போ ஏன் அவர் வந்து கைது பண்ணல? சரி, பதவி விலகல. இது ஒரு கேள்வி. இது
இது போக இன்றைய போக்சோ வழக்குகள் அப்படின்னு சொல்லி டெய்லி நாளிதழ்கள்ல பெட்டி செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது.
எஸ்,
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது பலவாறாக போய்கொண்டிருக்கிறது.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் காரணமாக அதற்கு வந்து யார் வந்து ஒரு அதிகாரி தான் பலி கொடுக்கப்பட்டார், சென்னையினுடைய மாநகர ஆணையர். அதற்கு பதவியை பொறுப்பேற்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பதவி நான் ராஜினாமா பண்றேன், இல்ல உள்துறை இலாக்காவுக்கு தனி மந்திரியை போடுறேன் அப்படி ஏதாவது பண்ணாங்களா?
இப்ப இந்த சம்பவங்கள்லாம் எந்த துறையின் கீழ் எந்த துறையினுடைய மேற்பார்வையின் கீழ் வருகிறது, அந்த துறையினுடைய அமைச்சர் யார் என்கின்ற புலன் விசாரணையை திருமாவளவன் அவர்களை மேற்கொண்டு அவரிடம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பொறுப்பேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலகுவாரா என்று கேட்பாரா அப்படின்னு கேக்குறாங்கய்யா.
கேளுங்க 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 ஐயா, நீங்க இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கீங்கிறதுனால அப்படியே இந்த சென்ட்ரல் பாலிடிக்ஸை மட்டுமே பார்க்கணும், ஸ்டேட் பாலிடிக்ஸ்னு வரணும்ல.
அப்படின்னு கேக்குறாங்கய்யா. என்னையா பொசுக்குன்னு இப்படி கேட்டாங்க? சமீபத்துல நாங்க கூட்டணி வைக்கிறது நிர்பந்தம் இல்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னீங்க. அப்புறம் அதை கேள்வி உங்கள்கிட்ட முன் வச்சா அதுக்கு அப்படியே பூசி முழுகிற 5 நிமிஷ பதில வந்து சொல்றீங்க.
தொண்டர்கள் சோர்ந்து போயிட்டாங்க, அதனால நாங்க அப்படி சொன்னோம் அப்படின்னாரு.
என்னையா இப்படி பேசுறீங்க? இப்ப நீங்க சென்ட்ரலுக்கு ஒரு பாலிசி, ஸ்டேட்டுக்கு ஒரு பாலிசி அப்படின்ற மாதிரி நீங்க இருக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி முன் வருதியா? அதாவது அரசியல் அப்பழுக்கற்ற உங்கள் மேல் இந்த மாதிரியான கேள்வி வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கும் வரலாற்றிற்கும் இழுக்கு அப்படிங்கறனால இதுக்கும் சேர்த்து நீங்க பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கு.
திமுகவின் மணிமுடி ஐயா பொன்முடி அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் அப்படின்னா, மணிமுடி
என்னமா யோசிச்சிருக்கான் பாருங்க. ஏங்க பார்த்து நோட் பண்ணுங்க, அவன் ஜிபே பண்ணி கொடுங்க. என்னங்க
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என்ன நினைச்சீங்க, கோல்டன் கிரவுன் அப்படின்னு பெருமையா அவரை சொன்னேன், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ அப்படி சார்,
எஸ், அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து தெரியாம ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அதனால என்ன நிலைமை ஏற்பட்டதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேடையில ஐயா பிடிஆர் முழுசா கேளுங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேடையில பிடிஆருக்கு அறிவுரை சொல்றாரு.
தெரியாம பேசிட்டாராங்க. ஆமா,
ஆமா, அப்படி சொன்னவர் அப்படியே ஐயா பொன்முடி அவர்களுக்கும் நீங்களும் தலகர்த்தர், ஐயா கருணாநிதி காலத்துல இருந்து இருக்கீங்க அப்படின்னு ஒரு அறிவுரை.
அவர் பிடிஆர், அவருக்கு நாங்க சொல்லலாம், இவருக்கு நாங்க சொல்ல முடியுமா?
அவர் நேர்மையானவர், நாங்க சொல்லுவோம், இவர் யாருன்னு எங்களுக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரியா அப்படிதானே ஆகுது. ஏன்னா ஆல்ரெடி நீதிமன்ற தீர்ப்பு வழங்கி இருக்குது, அது ஒரு பக்கம். இப்ப என்னன்னா ஐயாவுடைய அந்த வழக்கு
இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, பிடிஆர் அவர் சொன்னது வந்து நியாயம், நேர்மை, உண்மை, சத்தியம்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாரு.
அதுக்கு இவர் அறிவுரை கொடுத்திருக்காரு.
எஸ்,
ஆனா அதே இங்க பொன்முடி தரப்புல பாத்தீங்கன்னா அது தவறுதான்.
ஆமா, பொன்முடி அவர்களுக்கு அறிவுரை இல்லை, பொன்முடி அவர்களுக்கு அறிவுரை இல்லை, துரைமுருகன் அவர்களுக்கு அறிவுரை இல்லை, பிடிஆருக்கு மட்டும் அறிவுரை.
ஆனா அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கு.
சரி, இப்போ இதை விட்டுருவோமே. இதுல ஆமா, அது நமக்கு தேவையில்லை.
உட்கட்சி பிரச்சனைப்பா, நம்ம எதுக்கு பேசுறது?
இப்ப என்னன்னா பொன்முடி அவர்கள் வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்துக்கொண்டு பதவியேற்றுக் கொண்டவர். அதனால பிரமாணத்தின் அடிப்படையில எந்த ஒரு மதத்தையும் தாக்கி பேசக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான
விருப்பு வெறுப்பற்று எல்லோரும் மக்களுக்காக
அரசியலமைப்பு சட்டத்தை நான் பாதுகாப்பேன் அப்படிங்கிற ஒரு முக்கியமானது இருக்கு. அதுல ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. கருத்து சுதந்திரத்தை தாண்டி அநாகரிகமா பேசியிருக்கீங்க, அதனால இது கருத்து சுதந்திரத்துக்குள்ள வராது, பதவி விலகணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கிறாரு. அதற்கு தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் போட்டு
ஆகச்சிறந்த வழக்கறிஞர் அணியை வைத்து இந்த வழக்கை நன்றாக வாதாடி வெற்றியோ தோல்வியோ பெறுவோம்.
வில்சன் சார் போவார், கவலைப்படாதீங்க. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஏங்க எல்லாத்துக்குமே அவருனா மத்தவங்க எல்லாம் எதுங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்பாரான்றது தெரியல.
ஆமா, அதாவது ஆல்ரெடி அட்வொகேட் வந்துட்டு PS Raman அவர்கள் இருக்கிறாரு. என்ன இருந்தாலும் கூட ஐயா பொன்முடி அவர்களுடைய இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பூதாகரமாகிட்டே போகுது. ஒரு பக்கம் கோர்ட்டு சூமோட்டா வழக்கு எடுத்திருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த வழக்கு.
இல்ல, இது ஒரு விதத்துல பார்க்க போனீங்கன்னா திமுக ஹாப்பி அண்ணாச்சி மூடு தான். எப்படின்னா பொன்முடியை எப்படி கட்சியிலிருந்து சற்றே விலக்கி வைப்பது அல்லது அடுத்த தலைமுறை பொன்முடி அவர்களுடைய வாரிசை கட்சிக்குள் வராமல் எப்படி தடுப்பதுன்னு சொல்லி பலமா யோசிச்சுட்டு இருந்தாங்க.
சரி, அதாவது வலது கால் வந்துட்டு கன்னிவெடியில மாட்டிருக்குன்னு இந்த பக்கம் இடது காலை வச்சோம்னா அங்கேயும் ஒரு கன்னிவெடி இருக்கு.
இந்த காரணங்களை அவரே லட்டு மாதிரி தூக்கி கொடுத்துட்டாரு.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு, அதுல வந்துட்டு
ஆமா, அது உண்மையில கஷ்டம். அவரை காப்பாத்தாம போனோம்னா இவரை எப்படி அப்படின்ற மாதிரி இருக்கு.
பதவியா ஜாமீனா எது வேணும்? நீங்களே இன்னைக்கே கூட நடந்தாலும் வாய்ப்பு இருக்குல்ல.
நாளைக்கு இருக்கு, இது நாளைக்கு இல்ல, திங்கக்கிழமை.
ஏன்னா அவங்க வந்து நேரடியா பதவி விலகுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க பதவியிலே கூட இருங்க, ஆனா ஜெயிலுக்குள்ள இருங்க.
இல்ல இப்போ ஏதாவது ஒரு நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே வேற லெவல்ல விளக்கங்கள் கொடுப்பாங்க.
எஸ்,
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இருந்து சட்ட நுணுக்கங்களை எடுத்தோம்
ஹேமந்த் சோரனை கண்டுபிடிச்சிங்களா, ஜெயலலிதா அவர்கள் அப்படி பதவி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த.
அப்படின்னு ஒரு 500 ஆண்டு வரலாறு எடுப்பாங்க. இப்ப இதுக்கு வரும்போது இருக்குது, அதுக்கான பதில என்ன சொல்ல போறாங்கன்றது தெரியல.
அதனால நாங்கள் வந்து ஒன்று ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் சிறை செல்லக்கூடிய சிறை செல்லும் செம்மலாக நாங்கள் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஐயா அவர்களை அமைச்சர் இல்லாமல் ஒரு சாதாரண மனிதராக, வெறும் ஒரு எம்எல்ஏவாக பார்க்கக்கூடிய ஒரு கெடுவாய்ப்பான சூழல் ஏற்படுமோ அப்படின்ற வருத்தத்தில் தான் நாங்கள் இருக்கோம்.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ், நன்றி.
நன்றி.